வணக்கம், நான் நடிகர் பாபுஸ் பேசுகிறேன். ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது பல நூறு கலைஞர்களோட கடுமையான கற்பனையும் உழைப்பும் சார்ந்த ஒரு விஷயம். ஒரு தவம். ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தை தேட்டருக்கு கொண்டாந்து உங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்கு எடுத்துக்கிற முயற்சி வந்து ஒரு குழந்தையை பெக்கிறதா சொல்ல முடியாது. பல குழந்தைகளை ஒரே பிரசவத்தில் பெக்கிற வழி எப்படி இருக்குமோ, கஷ்டம் எப்படி இருக்குமோ, அப்படிப்பட்ட ஒரு கஷ்டம்தான் சினிமா. ஸோ அப்படிப்பட்ட இந்த சினிமாவில் இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கான்ட்ரவர்சியான ஒரு கான்செப்ட் வைக்கும்போது தான் வந்து மக்கள்கிட்ட போய் வெகுஜனத்துக்கிட்ட ஈஸியாக ரீச் ஆகுது. யதார்த்தவாதி வெகுஜன விரோதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சில சமயங்களில் இப்போ நான் பார்த்த படத்துக்கு வந்து காதலுக்காக அப்படின்னு ஒரு பொருத்தமான டைட்டில் வைக்கலாம், அம்மா அப்படின்னு ஒரு புனிதமான டைட்டில் வைக்கலாம். ஏன்னா கண்டென்ட் அதுதான். இந்த கதை காதலும் தாய்மையும் சார்ந்த ஒரு கதை. ஆனால் அந்த காதலுக்காகனோ அம்மானோ வச்சுருந்தால் இது எவ்வளோ தூரம் பேசப்பட்டிருக்குன்னு தெரியாது. என் சாமி வந்து எனக்கு ஒரு 30 வருஷமாக பழக்கம். சாமினா நடிகர் ரஞ்சித், நானும் அவரும் சாமியாக தான் பழகிறோம், சாமி சாமின்னு. ஸோ எங்களுக்கு ஒரு 30 வருஷத்துக்கு ஆனால் ஒரு பழக்கம் இருக்குது. அந்த மனிதனோட ஆசை, கனவு, ஏக்கம், லட்சியம் எல்லாமே சினிமா தான். உங்களுக்கெல்லாம் அவரை வெறும் நடிகராக தெரியும். எனக்கு அவரை வந்து முதல் முதல் தெரியும் போது ஒரு பெரிய நில சுவாந்தார், ஒரு நில மிராசுதாரன்னு சொல்லும் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலியை சேர்ந்த பிள்ளையாக தெரியும். அப்போ அவர் செந்தில். அதுக்கு பிறகு அவர் நடிகர் ரஞ்சித் ஆகிட்டார். அந்த காசெல்லாம் சினிமாவில் தான் விட்டார். சினிமாவில் வந்து நடிகனாகி திரும்ப சினிமாவில் சம்பாதிச்சதெல்லாம் திரும்ப சினிமாவுக்கு தான் விட்டார். வெளியே போய் எதோ பிஸ்னஸ் எல்லாம் பண்ணார், திரும்ப சினிமாவுக்கு தான் வந்தார். பீஷ்மர்னு ஒரு படம் பண்ணார், பெரிய லாஸ். இப்போ திருப்பி ஒரு முயற்சி பண்ணியிருக்கார் நண்பர்களோடு சேர்ந்து. இந்த படம் வியாபார ரீதியாகவும் மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறதுக்காக ஒரு கமர்ஷியல் டைட்டில் வச்சுருக்கார், கவுண்டம்பாளையம். ஆக்சுவலி அது ஒரு ஃபுல் நேம் அழகாக இருந்தது, ஒரு கவிதை மாதிரி, கவுண்டம்பாளையம் கேர் ஆஃப் குழந்தை. நானும் சாமியும் நடித்தோம், பசுபதி கேர் ஆஃப் ராசகாபாளையம். ஸோ அந்த கவிதைத்தனமான ஒரு நடையில் தான் இதுக்கு டைட்டில் வச்சாங்க. அதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனையோ தெரியாது, கவுண்டம்பாளையமாக மாறிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா மீடியான்றது ஒன்று வளர்ந்ததுக்கு பிறகு மொபைல் இருக்கிறவங்க எல்லாரும் கேமராமேன் தான். நம்ம வந்து ஒரு காலத்தில் சொல்லுவோம், இப்போ கவுண்டமணி சார் சொல்கிற மாதிரி குடும்ப இஸ்திரி அப்படின்லாம் சொல்லுவோம். இன்றைக்கி நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டா, இன்னும் என்னென்னவோ இருக்குது, எனக்கு கரெக்டாக சொல்ல தெரில. அத்தனை மீடியம்லும் பார்த்தீங்கன்னா யார் குடும்ப பொம்பளை, யார் குத்து விளக்கு, யார் குத்து போலக்கு, எதுவும் தெரியல, எல்லாம் ஆடுறாங்க. ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குன்னு ஊருக்கு மத்தியில் கேட்குறாங்க. அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆகிருக்கும், அவங்க புருஷங்கிட்டையோ அவங்க பிள்ளைங்கக்கிட்டையோ அவங்க குடும்பத்துலேயோ கேட்க வேண்டியதை முகம் தெரியாத ஏதோ மிருகங்கள்கிட்ட கேட்கும்போது அவனுக்கு அந்த அம்மாவோட மனசு தெரியாது, அந்த அம்மாவோட சதை தான் தெரியும். இன்றைக்கி காதல் அப்படி சதை சார்ந்து இருக்குது. காதல் உயிர் சார்ந்தது ஒரு காலத்தில், இன்றைக்கி அது வெறும் சதை சார்ந்து இருக்குது. அதைத்தான் சாமி வந்து ஒரு படத்தில் அவரால் எவ்வளோ நேர்மையாக சொல்ல முடியுமோ அதுக்கான முயற்சி செய்திருக்கார். இங்கே நீங்கள் ஜாதி அப்படிங்கிறது ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பாரதியார்லேருந்து படித்தவங்கலேருந்து பகுத்தறிவாளர்லேருந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
கமல் சார் தன் குழந்தைகளுக்கு ஜாதி இல்லாமல் ஸ்கூலில் சேர்த்தார். அதை கேள்விப்பட்ட நான் என் குழந்தைய ஜாதி இல்லாமல் ஸ்கூலில் சேர்த்தேன். பிரகாஷ்ராஜ் ஜாதி இல்லாமல் ஸ்கூலில் சேர்த்திருக்கார். இப்படி சினிமாக்குள்ளே இருக்கிற சிலர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஜாதி மறுப்புங்கிற ஒரு விஷயத்துக்கு போய்கிட்டே இருக்கும். ஆனால் அது வெகு ஜனத்துக்கு போய் சேரல. அப்போது இந்த ஜாதி மறுப்பு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. இங்கே இருக்கிற எல்லா இயக்குனரும் அவரோட வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஜாதி மறுப்பு அப்படிங்கிற ஒரு சினிமாவை எடுப்பாங்க. அதை மக்கள்கிட்ட கொண்டாந்து சேர்ப்பாங்க. அது அவங்க லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிக்கும். அதுக்கு பிறகு அவங்க லைஃபே சேஞ்ச் ஆகிடும். அது என்னோட நண்பர், என்னோட சாமிக்கும் வந்து அது நிகழப்போகுது. ஏன்னா இந்த கதைக்குள்ளே இருக்கிற விஷயம், கதைங்கிறது வெறும் உடம்பு, திரைக்கதைங்கிறது உறுப்பு, கை கால் நகம் கண் மூக்கு மாதிரி, வசனம்ங்கிறது உயிர். இந்த கதைக்குள்ளே அவர் என்னெல்லாம் சொல்லணும்னு நினச்சாரோ அங்கங்கே வசனத்தின் மூலியமாக அதை சொல்லியிருக்கார். சின்னவங்க பார்க்குறதுக்கு சந்தோஷமான விஷயங்களை வச்சுருக்கார், பெரியவங்க உணர்றதுக்கு பாடமான விஷயத்தையும் வச்சுருக்கார். காதல்ங்கிற பேரில் ஏமாத்துகிற ஆண்களுக்கும் ஏமாந்து போகிற பெண்களுக்கும் கரெக்டான ஒரு படத்தை எடுத்து கொடுத்துருக்கார். அந்த கிளைமேக்ஸ், அதோட மேக்கிங், அந்த லொக்கேஷன், அவரோட பர்ஃபார்ம் எல்லாமே வந்து நீங்கள், நான் சொன்னால் மிகையாக இருக்கும், நீங்கள் தேட்டரில் பாருங்கள், உங்களை மீறி நீங்கள் கை தட்டுவீங்க. அந்த கிளைமேக்ஸ் வசனங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் இந்த மாதிரியான சின்ன படங்கள் மாபெரும் வெற்றி ஆயிடுச்சுன்னா சின்ன ப்ரொடியூசர்ஸ் நிறையா பேர் வருவாங்க, நல்ல சினிமாக்கள் மீண்டும் மீண்டும் வரும். ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, எதை பார்த்தாலும் வெட்டு குத்து ரத்தமாக இருக்குது ஸ்க்ரீன் ஃபுல்லான்னு, அதெல்லாம் மாறணும்னா இந்த மாதிரி நல்ல கதைகளை மக்களாகிய நீங்கள் ரசிக்கணும், வெற்றி பெற செய்யணும். அப்போ தான் நல்ல படங்கள் வரும். நன்றியுடன் நான்.